கரோல், மணி பத்தராச்சு கரோல். இதுக்கு மேல கடைக்கு யாரும் வருவாங்கன்னு எனக்கு தோணல. அதனால இட்லி எல்லாம் உள்ள எடுத்துட்டு போய் நம்மளே சாப்பிடலாமா?
ஏக்கா என்ன கொஞ்ச நேரம் பார்க்கலாமேக்கா, கஸ்டமர் வருவாவக்கா?
இல்ல கரோல், நேரம் ஆயிட்டுல. நம்ம மூணு பேரும் இன்னும் சாப்பிட வேற இல்ல. அதனால நம்ம சாப்பிடுவோம் வா.
ம் சரிக்கா.
எம்மா, மினி பாப்பா முழிச்சிட்டாளாம்மா?
இல்லம்மா, தூங்கிட்டு தான் இருக்கா.
கண்மணிக்கு இட்லி கொடுத்தியாம்மா?
அவ சாப்பிட்டுக்கிட்டு தாம்மா இருக்கா. இட்லி எதுவும் என்ன விற்கலையுமா?
எம்மா, பாதிக்கு மேல வித்துருச்சுமா. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, மிச்சத்தை நம்ம எடுத்துட்டு போய் சாப்பிடலாம். மணி வேற ஆயிடுச்சு பத்தியா, இனி கஸ்டமர் வருவாங்கன்னு எனக்கு தோணலம்மா.
ஆ சரி பூ மாதிரி, அப்ப எடுத்துட்டு போமா. என்ன நடக்கீங்க? என்னது இதெல்லாம்? வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட முடியாது உங்களுக்கு? தெருவுல கொண்டு வந்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? ஏம்மா நாங்க சாப்பிடலம்மா, இட்லி கேட்டு வரவியலுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சின்னது நான் இல்லைன்னு எல்லாருக்கும் தான தரமா வச்சிருக்கீங்களோ? யார் சம்பாத்தியத்தை யார் அழிக்கிறது? என்னது இதெல்லாம்? இல்லம்மா சும்மா கொடுக்கல, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நேத்தே உங்ககிட்ட சொன்னேன்லம்மா ஏதாவது வியாபாரம் பண்ண போறானி, உங்ககிட்ட கூட ரூபா கேட்டாலேம்மா. ஓஹோ, நான் ரூபாய் இல்லைன்னு சொன்னோன்னே பீரோல இருந்து எடுத்துட்டீங்களோ?
அண்ணி அப்படின்னா பீரோல் நிறைய ரூபா இருக்கா?
வாய மூடு. இதுக்கெல்லாம் ரூபாய் எப்படி வந்துச்சு? வீட்டுல நான் வாங்கி போட்ட மளிகை ஜாமான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்களோ? இல்லம்மா, வீட்டுல இருந்து ஒண்ணும் எடுக்கல. இம்மா நான் தாம்மா அவளுக்கு கம்மல் அடகு வச்சு ரூபா கொடுத்தேன். கம்மலா? யார் கம்மலா வச்சியே? என்னதான் நடக்கு இந்த வீட்டுல? ஒரு நாள் நான் இல்லைன்னு உடனே. அம்மா கரோலினுக்கு ஒரு கம்மல் வாங்கி கொடுத்தாலம்மா என் மோவன். அவ காலேஜுக்கு போறதுனால கம்மலை போட்டு போக மாட்டேங்கல்ல, அந்த கம்மலை தாம்மா எடுத்துட்டு போய் அடகு வச்சு பூ மாரிக்கு ரூபா கொடுத்தேன். அந்த ரூபாயில தாம்மா அவளுக்கு கடை போடக்கு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு கொடுத்தேன். நீ வாங்கி போட்ட பொருள் ஒன்னும் எடுக்கலம்மா. கேஸ் கூட நாங்க எடுக்கலம்மா. விறகு அடுப்புல தான் இட்லி அவிச்சு வித்துக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்லியது எதுவும் எனக்கு நம்பிக்கை வரல. இந்த மாதிரி வியாபாரம் பண்ண ஆசைப்பட்டவ அவ ஊர்ல வச்சு பண்ண வேண்டியதானே? எதுக்கு என் வீட்டு முன்னால வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கா? அம்மா அவ்வளவுதான், மாமியார் காரி துரத்தி விட்டாலம்மா. எப்படிம்மா அங்க இருந்து அவ தனியா வியாபாரம் பண்ணுவா? இங்க என்ன நம்ம எல்லாரும் இருக்கோம், பிள்ளைய பாத்துக்கிடுவோம். அவ ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணட்டுமேம்மா, பிள்ளைகளுக்காக அவ சம்பாதிக்கணும்ல. நீ கூட சொன்னியம்மா ஏதாவது வேலைக்கு போக சொல்லி. ஆமா சொன்னேன், வெளியே வேலைக்கு போட்டேன்னு சொன்னேன். இப்படி வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் கொண்டு வச்சு வித்துக்கிட்டு இருப்பான்னு யாருக்கு தெரியும்? அம்மா வீட்டுக்குள்ள ஒரு பொருளும் எடுக்கலாமா, அந்த பாத்திரம் மட்டும் தான் எடுத்திருக்கோம் பாத்துக்க. நீ வேணா போய் பாரு. எனக்கு என்னமோ என் வீட்டுல இருக்க பொருள் எல்லாத்தையும் தான் எடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுது. பேருக்கு கம்மல் அடகு வச்சேன், செயின் அடகு வச்சேன்னு பொய் சொல்லிக்கிட்டு தெரியறிய. ஒரு நாள் தானே இந்த வீட்டுல இல்ல, என் வீட்டு கதை எல்லாம் தெருவுக்கு வந்துட்டு. பெரிய ஆள் ஒருத்தர் இருக்கே இந்த பேரு. உங்க பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தையை நல்ல வார்த்தையை சொல்லி வளர்க்க மாட்டேங்கிய.
அண்ணி எங்க அம்மா என்ன தப்பு பண்ணிட்டா? எதுக்காக இப்படி பேசுறிய? நீங்க ரூபா தர மாட்டேன்னு சொன்னீங்க, அதனால எங்க அக்காவுக்கு கம்மல் அடகு வச்சு ரூபா கொடுத்துருக்கு. நீங்க ரூபாயும் தரல, நீங்க வாங்கிப்பட்ட பொருளையும் நாங்க எடுக்கல. சும்மா தெருவுலன்னு சத்தம் போடிய வேலையெல்லாம் விட்டுருங்க, வீட்டுக்குள்ள போங்க அண்ணி.
என்ன என்னையவே மிரட்டுறியோ? பிள்ளைகளை காப்பாத்தணும்னா வெளியே எங்கேயாவது வேலைக்கு போகணும். இப்படி என் வீட்டு பொருளை திருடி என் வீட்டு முன்னாடியே வியாபாரம் பண்ணக்கூடாது.
இங்க பாருங்க அண்ணி, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, இதுக்கு மேல கிடையாது. சும்மா திருடுனான்னு சொல்லி வேலையெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா மளிகை கடை பில்லு இருக்கு, எடுத்து காமிக்கிறேன். அடகு வச்ச ரசீதா இருக்கு, அதையும் காமிக்க பாருங்க. சும்மா வாய்க்கு வந்தபடி வந்தவொடனே பேச வேண்டியது. என்ன எங்க அம்மா கிட்டே என்கிட்ட எங்க அக்கா கிட்டே இந்த மாதிரிலாம் பேசுற வேலையை வச்சுக்கிடாதுங்க. உங்க வேலைகளை பார்த்துட்டு போங்க.
அத்தை, இட்லி. ரிங்கி இட்லி வேணுமா? மா அத்தை கிட்ட வா தாரேன்.
ரிங்கி, இட்லி எல்லாம் திங்கக்கூடாது. அவளே வியாபாரம் பண்ணியக்காக சுட்டு வச்சிருக்கா. அது ஒரு சுத்தா இருக்காது, ஈ வச்சிருக்கோம். அதான் நம்ம பாட்டி வீட்டுல சாப்பிட்டல. இதெல்லாம் திங்க கூடாது, நல்லதில்ல.
அண்ணி இதெல்லாம் சுத்தமாக தான் இருக்கு. வீட்டில் நம்ம சாப்பிட்றதுக்கு சமைக்கிற மாதிரி தான் செஞ்சு வச்சிருக்கோம் நாங்கள். இது ஒன்றும் நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் மோசமா இல்லை.
அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டு என் பிள்ளைக்கு கொடுக்காத. ரிங்கி உள்ளவா, நான் உனக்கு பால் காய்ச்சி தரேன்.
அம்மா இட்லி எடுத்துட்டா.
ரிங்கி, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு புரியலையோ?
இம்மா பாத்தியா உன் மருமவ என்ன சொல்லிட்டு போறா நீ? இந்த மாதிரி தான் இல்லாதையும் பொல்லாதையும் பேசுவாவே. இப்போ பாரு, அவ அம்மை வேற கூட்டிகிட்டு வந்திருக்காவே. இனி என்ன கொஞ்சம் சண்டையாக தான் இருக்குமா என்னமோ தெரியலையே.
கரோல், இப்படி சத்தமா பேசாதவ காதுல விழுந்துற போகுது.
ஆ நீ இப்படி பயந்துக்கிட்டே இரு. நான்லாம் என்னமா அவங்களுக்கு பயப்பட மாட்டேன். இனி இந்த மாதிரிலாம் பேசியிருந்தாலும் வாயிலே ரெண்டு குத்து விடுவேன். நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு.
கரோல், நம்மளே இப்பதான் கடை போட்டிருக்கோம். சும்மா அவட்ட போய் வாய்க்கு வாயை ஆடிக்கிட்டு நிக்காத. என்னதான் இருந்தாலும் அவன் மைனி. அவ குணம் எப்படி இருந்தா என்ன கரோல்? நீ ஏன் அதை பார்க்க, நீ அண்ணனை பாரு. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் அவன் தான் செஞ்சிட்டு இருக்கான். அவ கொஞ்சம் குணம் கெட்டவா, இப்படிதான் பேசுவா. அதெல்லாம் நம்ம காதுல வாங்கக்கூடாது. அந்த நேரத்துக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லி சமாளிச்சு விட வேண்டியதான். சரி, எல்லாத்தையும் எடுத்துட்டு வா கரோல், போய் சாப்பிடுவோம்.
ம் சரிம்மா.
சரோஜா பாத்தியா அந்த கரோல் உன்னை மரியாதை இல்லாம பேசியா?
அந்த கரோலுக்கு எப்பவுமே கொஞ்சம் திமிரு அதிகம் தான். இன்னைக்கு புதுசா கடை போட்டிருக்காவில, அதனால என்ன கொஞ்சம் அதிகமா இருக்கு.
அவ அம்மைய பார்த்துட்டே இருக்காவ, மருமவளை இப்படி பேசியாலங்க நினப்பு இவளுக்கு வரலையே.
என் மாமியாரு அவளை பேச விட்டு வேடிக்கை பார்க்கும். என்கிட்ட பேசும்போது மட்டும் பூனை மாதிரி பம்மிக்கிட்டு வரும். வீலுக்கெல்லாம் இருக்கு, நான் வச்சுக்கிறேன்.
வீட்டு முன்னால அழகா இருந்த இடத்துல இப்படி கடையை போட்டு அசிங்கப்படுத்தி வச்சிருக்காவளே எதுக்கு? உன் வீட்டை பார்த்து உன்னைய பார்த்து இட்லிக்காரி வீடுன்னு சொல்லுவாவே. இதெல்லாம் சரியில்லை. உன் புருஷன் வெளிநாட்டுல இருக்காவ, எவ்வளவு கௌரவமா நீ வாழணும். இப்படி எல்லாம் இட்லி கடை போட கூடாது. அந்த இடத்த எங்கேயாவது வாடகைக்கு கடை எடுத்து இட்லி வியாபாரம் பண்ண சொல்லி சொல்லு. இந்த மாதிரி இட்லி கடை வீட்டு முன்னால போடாதன்னு சொல்லு சரோஜா.
ஆ சரிம்மா சொல்லி. அது காலி இருந்தா நம்ம சும்மா போட்ட போட்டு போறாள்வே.
இல்ல சரோஜா, நல்லதில்ல. உன் பேரு தான் கெட்டு போயிரும். இட்லிக்காரி வீடு உன்னைய. அதுக்கெல்லாம் இடம் வச்சிடாத. தலை நாளிலே தட்டி விளவி வை.
ஆ சரிம்மா, சொல்லிட்டால இனிமே நான் பாத்துக்கிறேன்.